கம்பு சுத்தும் பொழுது மட்டும் வர சத்தத்தை மட்டுமே குறிக்காது. சங்க இலக்கியங்கள்ல ஒன்றான புறநானூற்று பாடல்ல பார்த்தீங்கன்னா சிலம்பல் அது சுத்துறாங்க அதனால சிலம்பம் சிலம்பாட்டம் அப்படின்லாம் வரல. திருப்பாவை பாடல்ல வந்து ஆறாவது பாடல்ல அந்த சிலம்பல் அப்படின்ற சொல் எப்படி சிலம்பம் அப்படின்னு மாறிச்சுன்னா, ஹாய் ஹலோ மக்களே, காப்போம் சிலம்பம் கற்போம் சிலம்பம். சிலம்பன் குத்புதீன் சேனலில் இருந்து உங்களை மீண்டும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு பார்த்தோம்னா சிலம்பத்தோட சொல் விளக்கம். சிலம்பம் அப்படின்னு சொல்ற இந்த தற்காப்பு கலைக்கான பேர் வந்து சிலம்பம் சொல்றோம். இந்த தற்காப்பு கலைக்கு ஏன் சிலம்பம் அப்படின்னு பேர் வந்தது நம்ம பார்ப்போம். ஓகேவா? சிலம்பம் அப்படின்னு சொல்ற இந்த சொல் வந்து சிலம்பல் அப்படின்னு சொல்லக்கூடிய சொல்லிலிருந்து வந்தது. சிலம்பல் அப்படி சொல்லுக்கான விளக்கம் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா சத்தம், ஒலி, ஒலியை தான் குறிக்கும். ஒலி வந்து அது எல்லா ஒலியும் பொதுப்படியாக குறிக்கக்கூடிய சொல்லை தான் சிலம்பல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒலி வந்து எந்தெந்த ஒலி நான் இப்போ வந்து உங்களுக்கு வரிசைப்படுத்துகிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆற்றுல ஓடக்கூடிய தண்ணியில் தண்ணி விழும்பொழுது ஆற்றுல வரக்கூடிய சலசல என்ற அந்த ஒலியும் குறிக்கும். பறவைகள் கத்தும் பொழுது வரக்கூடிய அந்த கீச்சொலியையும் அது குறிக்கும். அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயுதமும் இன்னொரு ஆயுதமும் உரசும் பொழுது வரக்கூடிய அந்த சத்தத்தையும் சிலம்பல் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. மனிதர்கள் பேசக்கூடிய இந்த ஒலியையும் சிலம்பல் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. தென் மாவட்டங்கள்ல இப்பவும் வழக்கில் இருக்கு. ஆஹ் மனிதர்கள் பேசிட்டு இருக்கும்பொழுது என்ன சொல்லுவாங்கன்னா, ஏன்டா சும்மா சிலம்புற அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த சிலம்பல் அப்படின்ற சொல் வந்து நம்மளோட சங்க இலக்கியங்கள்ல ஒன்றான புறநானூற்று பாடல்ல பாத்தீங்கன்னா இருநூத்தி ஒன்பதாவது பாடல்ல பெருமலை விடரகம் சிலம்ப முன்னி பழனுடை பெருமரம் தீர்ந்தன அப்படின்னு வந்து பாடல் இருக்கு. அந்த பாடலோட வரிகளோட அர்த்தம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரிய ஒலிகளை ஏற்படுத்தக்கூடிய மலையிலிருந்து சென்ற பறவை அப்படின்னு பொருள். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா திருப்பாவை பாடல்ல வந்து ஆறாவது பாடல்ல புல்லும் சிலம்பினங்கால் புல்லரையான் கோவிலில் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் சிலம்பினங்கால் அப்படின்னு சொல்லிட்டு வருது. சிலம்பினங்கால் அப்படி என்னன்னா பறவைகள் வந்து ஒலியை வந்து ஏற்படுத்தின அப்படின்னு பொருள். சிலம்பத்துக்கு ஏன் அந்த பொருள் வந்தது, ஏன் வந்து சிலம்பல் அப்படின்ற வார்த்தையிலேருந்து சிலம்பம் அப்படின்னு மாறுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தற்காப்பு கலையில, நமது மரபு சார்ந்த தற்காப்பு கலையில இந்த ஒரு தனி மனிதன் இந்த கோலை வந்து கோல் சொல்லுவாங்க, கழின்னு சொல்லுவாங்க. இதை வச்சு சுழட்டும் பொழுது சத்தம் வரும். அந்த சத்தத்தை வந்து நான் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன் பாருங்க. அப்புறமா ஒரு ஆயுதமும் இன்னொரு ஆயுதமும், ஒரு கம்பும் இன்னொரு கம்பும் அடிக்கும் போதும் சத்தம் வரும். இந்த சத்தத்தை வச்சுதான் அது காரணம் பேரா என்ன செஞ்சாங்க, சிலம்பம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சாங்க. நான் இப்போ இந்த கம்பில் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் பாருங்க. இந்த சத்தத்தை வந்து நீங்க கேட்டிருக்கலாம், அந்த பாருங்க. இந்த சத்தத்தினாலதான் சிலம்பல் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த கம்பு சுத்தும் பொழுது மட்டும் வர சத்தத்தை மட்டுமே குறிக்காது. இப்போ வந்து நான் கையில சுருள் வாள் வச்சிருக்கேன். இந்த சுருள் வாள் வீசும்போது காத்துல பட்டும் சத்தம் வரும், காத்தை கிழிச்சிட்டு போகும்போதும் சத்தம் வரும், இந்த வால் வந்து தரையில படும்போதும் சத்தம் வரும். இந்த சத்தத்தையும் வந்து சிலம்பல் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இது மட்டும் இல்ல தம்பி, ஆமா கம்பிடுங்க, சின்ன கம்பிடு எங்க வந்து. இப்போ நானும் என் மாணவன் இருக்காரு. நான் இப்போ வந்து இவரை என்ன அடிங்க. இப்போ அவர் அடிக்கும்போது நான் அவர் வந்து அவரை தடுக்கிறேன். நான் அவரை அடிக்கும்போது நான் தடுக்கிறேன். அப்போ வந்து சத்தம் வருது, அடிங்க. இந்த சத்தமும் சிலம்பல் தான். தற்காப்பு கலைக்கு, மரபு சார்ந்த தற்காப்பு கலைக்கு ஏன் சிலம்பல் பேர் வச்சாங்கன்னா, நம்ம ஒரு தனி மனிதன் இந்த கம்பை வச்சு சுத்தும் பொழுதும் இதுல வந்து ஒலி வருது, ஓசை வருது. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆயுதமும் இன்னொரு ஆயுதமும் உரசும் போது வருது, அந்த சத்தமும் வந்து ஓசையும் ஒலியும் வந்து சிலம்பல் தான். அப்போ அந்த சிலம்பல் அப்படின்ற சொல் எப்படி சிலம்பம் அப்படின்னு மாறிச்சுன்னா, தன்னிலை வினைமுற்றுகளில் ஒன்றான அம் எனும் விகுதி பெற்று சிலம்பம் அப்படின்னு புணர்ச்சி. இந்த நம்ம மரபு சார்ந்த தற்காப்பு கலைக்கு சிலம்பம் அப்படின்னு பேர் பெற்றதுக்கான காரணம் வந்து இப்படிதான். நம்ம ஏதோ சிலம்பல் அது சுத்துறாங்க அதனால சிலம்பம் சிலம்பாட்டம் அப்படின்லாம் வரல. இதுக்கான வந்து அதுக்கான வரலாறுகள் இருக்கு. அது வந்து ஏன் அப்படி மாறுச்சு, அதுக்கான காரண பொருள் எல்லாமே நான் உங்களுக்கு அழகா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வரப்போற பதிவுகளில் வந்து நம்ம சிலம்பத்துடைய தகவல்களை நான் எனக்கு தெரிஞ்ச தகவலை ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்காக சொல்கிறேன். வரக்கூடிய பதிவுகளில் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சிலம்பத்தை சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட்ல கேளுங்க, நான் அதுக்கு வந்து விடை தரேன். நன்றி.